பல வருடங்களுக்கு பின்பு மீண்டும் ஆசிரியையான மகிழ்ச்சியில்தான் நாகம்மாள் டீச்சர். மூணார் கவர்மெண்ட் ATP பள்ளிக்கூடத்தில் 1983-84 வருடத்தின் ஜூப்ளி கொண்டாட்டம் நடைபெற்றது. தேவிகுளம் MLA advocate ராஜா நிகழ்ச்சிகளை துவக்கி வைத்தார்.
இறைவா உம்மை வணங்க என் தலைமேல் கரம் குவித்தேன், வரமே உம்மை கேட்க.
Welcoming the senior teachers to the stage. Let's give them a round of applause.
பல நூற்றாண்டுகளுக்கு பின்பு மீண்டும் ஒருமுறை ஆசிரியையான சந்தோஷத்தில்தான் நாகம்மாள் டீச்சர். மூணார் கவர்மெண்ட் ATP ஸ்கூலில் 1983-84 வருடத்தில் முதல் வகுப்பில் ஜூப்ளி கொண்டாட்டங்களின் பாகமாகத்தான் 40 வருடம் முன்பு கிளாஸ் அறையை தயார் செய்தது. 1999இல் ஓய்வு பெற்று இதன் முதல் முறையாகத்தான் மீண்டும் டீச்சர் வகுப்புகள் எடுப்பது. அப்பொழுது 1ஆம் கிளாஸ் மாணவி மாணவர்கள் யூனிஃபார்ம் அணிந்து ஸ்லைட்டும் பென்சிலும் உட்பட உள்ளவைகள் கொண்டு வந்தனர். நாகம்மாள் டீச்சருக்கு பின்பாக அப்பொழுது ஆசிரியராக இருந்த கே காளியப்பன், ராதாலட்சுமி போன்றவர்கள் சில நிமிடங்கள் வகுப்புகள் எடுத்தனர். தொடர்ந்து நடைபெற்ற அட்வொகேட் ராஜா MLA துவக்கி வைத்தார்.
83 84ஆம் வருடத்தில் இந்த பள்ளிக்கூடத்தில் 1ஆம் வகுப்பு படித்த மாணவர்களுடைய ஒரு நிகழ்வில் பங்கெடுப்பது முதன்முறையாக பங்கெடுக்கிறேன். மட்டுமல்ல, 83 84 காலகட்டம் என்று சொல்லுகின்ற பொழுது 84 நீங்கள் படித்து முடித்த மார்ச் அந்த ஃபினான்ஷியல் இயரில் நான் பிறக்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் நான் பிறந்தேன். அதனால தான் அது சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். மிகவும் சந்தோஷம் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வில் பங்கெடுப்பது. ஒரு 40 ஆண்டுகளாக, 40 வருஷத்துக்கு மேலாயிருச்சு. மீண்டும் ஒரு ரீயூனியன் இங்கே நடத்த வேண்டும் என்று தீர்மானித்து இதை வெற்றிகரமாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை முதன்மையாக.
மூணார் கிராம பஞ்சாயத்து தலைவர் தீபா ராஜ்குமார் தலைமை வகித்தார். பிளாக் பஞ்சாயத்து அங்கத்தினர் ஜாக்லின் மேரி, கிராம பஞ்சாயத்து member C K Natarajan, GVHSS headmaster Jayalakshmi, Munnar AEO Saravanan, PRC coordinator Kepsi Christina, MPT தலைவர் ரேணுகா போன்றவர்கள் உரையாற்றினர். ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் கே சண்முகவேல் ரிப்போர்ட்டுகள் வாசித்தார். புரோகிராம் கோஆர்டினேட்டர் விஸ்வநாதன் வரவேற்புரையாற்றினார். ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் போன்றவர்களுக்கு ஆதரித்தனர். ஜூப்ளி கொண்டாட்டத்தின் பாகமாக மாணவ மாணவிகள் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு எம்எல்ஏ ராஜா பரிசுகள் விநியோகம் செய்தார். News bureau, Munnar.